நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுது ஒரு உரையாடல் களம் புது வெளிச்சத்தில் இடம்பெறவிருக்கிறது. தாயகத்தில் முக்கியமாக இந்த வன்முறை போராட்டம் என்று ஆயுத குழுக்களினால் இந்த போராட்டத்தினுடைய வீச்சு மாற்றம் பெற்ற பொழுது அதற்கு ஆரம்பமாக அடிப்படையாக என்பதற்கு முற்பட்ட காலப்பகுதியிலே ஆரம்பமாக இருந்தது தமிழ் மாணவர் பேரவை. தமிழ் மாணவர் பேரவையினுடைய தலைவர் பொன் சத்தியசீலன், அது தவிர சிவகுமாரன் போன்றவர்களினால் இந்த ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. அவர்களால் அது தொடர முடியவில்லை என்று சொல்லி சொன்னாலும் காலப்போக்கில் அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ் அமைப்புகள், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள், நாங்கள் ஆயுத போராட்டத்தை நிராகரிக்கிறோம் அல்லது நாங்கள் ஆயுத வன்முறையில் தாகம் கொண்டவர்கள் அல்ல என்கிற விடயத்தை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு அல்லது விரும்பி சொல்லுகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். உத்தியோகபூர்வமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அது ஆயுத போராட்டத்தை நிராகரிக்கிறோம் என்று சொல்கிற அளவுக்கு நிலைமை வந்திருக்கிறது. சரி தவறு என்பதற்கு அப்பால் இந்த மாற்றம் எப்படி நிகழ்கிறது என்று இன்றைய பொழுது நாங்கள் பார்க்க வைக்கிறோம். ஆக மூன்று பேரவையை சார்ந்தவர்கள் இன்றைய பொழுது எங்களோடு இருக்கிறார்கள். ஒன்று உலக தமிழர் பேரவை, ஜிடிஎஃப் என்ற மூன்று எழுத்துக்களினால் சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பினுடைய தலைவர் அருட்தந்தை ஃபாதர் இமானுவேல். இவர் உண்மையில் விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் குறிப்பாக அதனுடைய மனித உரிமை சார்ந்த பணிகள் இன்னும் பலவிதமான விடயங்களில் பல அறிக்கைகளை தொடர்ச்சியாக விட்டுக்கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு அபிமானத்தோடு இருந்தவர். இப்போது ஜிடிஎஃப் என்கிற அமைப்பின் சார்பிலான அறிக்கைகள் விடுகிற பொழுது ஜிடிஎஃப் இந்த முற்றுமுழுதாக இந்த ஆயுத போராட்டத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிற அமைப்பு என்று தன்னை தனித்து காட்டக்கூடிய ஒரு சூழலுக்குள் அவர் வந்திருக்கிறார். ஃபாதர், உங்களுக்கு எங்களுடைய வணக்கம். அதே போன்று சத்தியசீலன் அவர்கள் உண்மையில் ஆயுத போராட்டத்தை ஆரம்பித்தவர். இன்று பிரித்தானிய தமிழர் பேரவையோடு இணைந்து இந்த அரசியலை அரசியலில் ஈடுபடுகின்ற அளவுக்கு அவரில் ஒரு மாற்றம் அடைந்திருக்கிறது. ஆக அவரும் எங்களோடு வந்திருக்கிறார். வணக்கம் சத்தியசீலன் அவர்கள்.
வணக்கம்.
அதே போன்று எங்களோடு இருக்கின்ற மூன்றாம் அவர் பிரித்தானிய தமிழர் பேரவையை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கே வந்திருக்கிறார் சிவரதன். இவர் யாழ்ப்பாணத்தில் பொங்கு தமிழ் நிகழ்ச்சிகள் ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுடைய எழுச்சியினை காட்டுகிற நிகழ்ச்சியாக முன்னிறுத்தப்பட்ட காலப்பகுதியில் அதில் இணைந்து அதில் மாணவர் என்கிற அடிப்படையில் அதில் இணைந்து அந்த பல முக்கியமான பணிகளில் ஈடுபட்டவர். இப்போது பிரித்தானிய தமிழர் பேரவையில் இணைந்திருக்கிறார். இவர்களோடு பல விடயங்கள் பேசவிருக்கிறோம். நான் நேரடியாக ஃபாதர் உங்களிலிருந்து ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும். சத்தியசீலன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நேரடியாக ஆயுத போராட்டத்தை கையில் எடுத்தவர். நீங்கள் நேரடியாக அதனை கையில் எடுக்காவிட்டாலும் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசி வந்திருந்தவர். அந்த அந்த போராட்டத்தினுடைய நியாயப்பாடுகள் வெளியில் தெரிய வேண்டும் என்று கடந்த காலத்தில் பேசி வந்தவர். இப்போது உலகத் தமிழர் பேரவையினுடைய பொறுப்பை நீங்கள் எடுத்த பிறகு ஆயுத போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அது தவிர அந்த வழிமுறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அவ்வாறான ஒரு தோற்றத்தை கூட பிடிஎஃப் மீது யாரும் கொடுத்துவிடக்கூடாது என்பதற்காக மிக கவனமாக அதிலிருந்து வெளிப்படுத்தி ராஜதந்திரம் என்கிற வார்த்தைக்குள் வருகிறதாக நீங்கள் இந்த மாற்றம் பெற்றிருக்கிறீர்கள். இந்த மாற்றம் சூழலில் நடந்த மாற்றத்தால் வந்ததா அல்லது நீங்களாக ஏற்படுத்தி கொண்டதா? இன்றைக்கு புலிகள் இருந்தாலும் நீங்கள் இதே நிலைப்பாட்டில் இருந்திருப்பீர்களா?
இதில் ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்கும். நீங்கள் ஒன்றை பார்க்கின்றீர்கள், நாங்கள் நான் வந்து புலிகளின் போராட்டத்துடன் தோன்றியவன் அல்ல. அதற்கு முன்பதாகவே ஐம்பத்தாறாம் ஆண்டு தொடக்கம் சிங்கள சட்டம் வந்த பொழுது அந்த போராட்டத்திலே தொடங்கின நான். அகில உலக வாலிப முன்னணி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு யூனிவர்சிட்டியில் ஸ்டார்ட் பண்ண பொழுது நானும் அங்கத்தவனாயிருந்து அந்த போராட்டங்களில் பங்கு பற்றி செல்வநாயகம் பொன்னம்பலம் கூட்டங்கள் சரஸ்வதி கோல் பொம்மலப்பிலே பங்கு பற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு கருத்த கொடி பிடிச்சி யாழ்ப்பாணம் போய் சிங்கள ஒரு ஸ்ரீ சிங்கள முன்னூற்றி நாலு காருக்கு எதிராக படுத்து கிடந்து இப்படியான போராட்டங்களில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமியா வந்தேன். நான் சுவாமியாவுக்கு படிக்க போன காலத்திலிருந்து சுவாமியா வந்த கொஞ்ச காலத்துக்கு நான் வெளியிலே இருக்க வேண்டி இருந்தது, ரோமைக்கும் கண்டிக்கும்.
ம் ம்
புலிகள் தோன்றிய காலத்திலே நான் யாழ்ப்பாணத்திலே இருக்கவில்லை. அப்போ நான் சுவாமியாக போயிட்டேன். பின்பு கண்டி கண்டி இது முடிந்த பின்பு எண்பத்தாறாம் ஆண்டுக்கு பிறகுதான் நான் யாழ்ப்பாணம் திரும்பி போக வேண்டி வந்தது. பிரபாகரனையும் தொண்ணூறாம் ஆண்டு தான் சந்திக்க வேண்டி நேரிட்டது. ஆகையினாலே என்னுடைய ரெண்டாவது கட்டம்தான் இந்த புலிகளோடு ஈடுபட்ட அந்த
நீங்கள் அதுவும் நீங்கள் சாமியாராக ஒரு ஃபாதராக பாதிரியாராக வந்த பிறகு நீங்கள் பொது ஒரு அன்பை, அது தவிர சமூகத்தினுடைய பலவிதமான குணநலன்களை ஒரு பவ்யத்தை போதிக்கிற ஒரு பாரம்பரியத்துக்குள் ஒரு குருவாக மாறியதன் பிற்பாடு ஒரு ஆயுத போராட்டத்துக்கு தலைமை தாங்குகிற ஒருவரை நீங்கள் சந்திக்கிறீர்கள்.
புலிகள்.
அதனுடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அதன் பிறகு நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்.
அதில் ஒரு திருத்தஞ்சை ஒன்று நான் அதை பற்றி விளக்கமாக எழுதியிருக்கின்றேன், எழுதி கொண்டும் இருக்கின்றேன். ஏனென்றால் நான் வந்து விடுதலை புலிகள் பிரபாகரனுடைய அந்த விடுதலை புலிகள் அமைப்பிலே ஒரு அங்கத்தவனாக இருக்கவில்லை. முதத்தரம் என்னை பிரபாகரன் அழைத்திருந்தார் தொண்ணூறாம் ஆண்டு தன்னை வந்து காணும். நான் போய் கண்டு முதத்தரம் சந்தித்தேன். அதன் பின்பு என்ன நடந்தென்றால், நான் அங்கே அதிபராக இருந்த காரணத்தினாலே, அதாவது செமினரிக்கு அதிபராகவும், அத்தோடு பிறகு நான் யாழ்ப்பாண மேற்றாசனத்துக்கு குருமுதல்வனாக இருந்த காரணத்தினாலே மக்கள் சார்பாக நானே நேரடியாக அந்த போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மக்களுடைய அவலங்களை நான் நேரடியாக பார்த்தேன். அந்த போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியது கடமை உணர்ந்தேன். வெள்ளனவே நான் தொடக்கத்திலிருந்து நான் போராடி வந்தபடியினாலே என்னுடைய புதிய உருவம் எடுத்தேன் என்றால், பாதிக்கப்பட்ட மக்கள் அநீதிகளுக்கு குரல் கொடுக்க, மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டியது ஏற்பட்டது. அந்த நேரத்திலே தான் விடுதலை புலிகளை சார்ந்த அண்டன் பாலசிங்கம், எல் பாலசிங்கம், மற்றது யோகி யோகி வந்து என்னை அடிக்கிற நண்பர், மற்றது உண்ணாவிரதம் இருந்து செத்தார் எங்கிற திலீபன், அவரெல்லாம் சந்தித்தார்கள்.
திலீபன்
அப்போ அந்த நேரத்திலே நான் பிரபாகரன் எல்டிடி அமைப்பு வந்து அது என்ன விதமாக இந்த ஆயுத போராட்டத்துக்கு தள்ளப்பட்டதென்றும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அவர்கள் ஆயுதம் தூக்க வேண்டிய காரணம் ஏற்பட்டதென்றும் இதை நான் உலகத்திற்கு விளங்கப்படுத்த வேண்டிய கடமை இருந்தது. நான் வந்து குருவாக இருந்து கொண்டு ஆயுதம்தான் எனக்கு மீட்புன்னு சொல்லி நான் ஒரு நாளும் இருக்கிறேன். ஆனால் இவர்கள் என்ன விதத்திலே அந்த ஆயுதம் ஒடு தங்களை டிஃபெண்ட் பண்ண, தங்களை பாதுகாக்க, மக்களையும் மண்ணையும் பாதுகாக்க, ஒரு கீழே விழுந்து கிடப்பவனை அவன் தன்னை பாதுகாக்க என்னவும் செய்யலாம். அதே விதமாகத்தான் அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக தமிழ் மக்களின் சார்பாக பிரபாகரன் விடுதலை புலிகள் ஆயுதம் தூக்கி அந்த அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள். ஏனென்றால் குண்டு போட்டார்கள். ஜெட் பிளேன்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் குண்டு போட்ட பொழுது எங்களிடம் ஏரோப்ளேனும் இல்லை, குண்டும் இல்லை. அப்போ தங்களையே குண்டாக்கி தங்களையே குண்டாக்கி அழித்தார்கள்.
அப்போது அப்ப இந்த இந்த ஆயுத போராட்டத்தை இந்த ஆயுத போராட்டத்தில் நியாயப்பாடுகள் இருந்தது என்றும் முற்போக்கு தன்மைகள் இருந்ததும் என்பதற்காக அது எதற்காக நடந்தது என்று ஆதரித்து அந்த நிலைப்பாட்டை எடுத்த நீங்கள் இப்போ ஜிடிஎஃப் ஆரம்பிக்கப்பட்டு அண்மை கால ஜிடிஎஃப் நடவடிக்கைகளை பார்க்கிற பொழுதும் புலிகளுடைய அரசியலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது போன்றதான ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகிறீர்கள் இல்லையா?
நியப்பாடு அதை இல்லை, இது ரெண்டாம் கட்டம்
ஏன் அன்று அன்று அந்த ஆயுத போராட்டத்துக்கு காரணம் இருந்தது என்கிற நியாயப்பாடுகளை முன்வைத்த நீங்கள் அதே நியாயப்பாடுகளை ஜிடிஎஃப் சார்ந்து பேசுகிற பொழுது புலிகள் செய்தது சரி என்கிற ஒரு நிலைப்பாட்டில் நீங்கள் பேசுவதில்லை இல்லையா?
இல்லை. ஓ
அப்போது என்ன மாற்றம்?
இல்லை இல்லை இல்லை, புலிகள் அந்த நேரத்தில் செய்தது சரி, நான் புலி என்று சொல்லவில்லை. இன்றைக்கு இந்த ஆயுத போராட்டத்தை நாங்கள் நாங்கள் அதை அதை சப்போர்ட் பண்ண இருக்கிற காரணம் என்னென்றால், இந்த கட்டம் வந்து சர்வதேசமயமாக்கப்பட்டு விட்டது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த புலிகள் போராடிய காலம் வந்து வேறு, இந்த சர்வதேசமயமாக்கப்பட்டதன் காலமாக சர்வதேசம் உருவத்திற்கு அந்த ஆயுதம் போராட்டம் என்பது ஏற்றுக்கொள்ளத்தகாது. அதன் காரணமாக நாங்கள் அந்த சூழலால் தான் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்கு ஆயுதம் நாங்கள் ஏந்த போவதில்லை. ஆயுதத்தை கைவிட்டு நான் வயலண்ட் டெமோக்ராட்டிக் ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடுகின்றோம் இப்போ இப்போதைக்கு.
ஆக சூழல் தான் உங்களை இந்த முடிவு எடுக்க நிர்பந்தித்தது என்று சொல்கிறீர்கள்.
ஓ நிச்சயமா.
அப்படியாக இருந்தால் இன்று புலிகள் இருந்தால் இன்று புலிகள் இருந்து அதே ஆயுத போராட்டம் இன்று தொடர்ந்து கொண்டிருக்குமாக இருந்தால் நீங்கள் இப்போது ஜிடிஎஃபில் எடுக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்க மாட்டீர்கள் என்று சொல்ல வருகிறீர்கள்.
இல்லை, ஜிடிஏவே வந்திருக்காது. இல்லை, ஜிடிஏ ஜிடிஏ பிறந்தது வந்து புள்ளி வாய்க்கால் முடிஞ்ச பிறகு இல்லையா? நான் சொல்கிறது என்னென்றால், அந்த ஆயுத போராட்டத்தை நடந்த பொழுது அதை நடத்தியவர்கள் அவர்களோடு எனக்கு நல்ல நெருங்கிய தொடர்பு இருந்தது, தலைவர்கள் எல்லோரோடையும் இல்லை. ஆனால் ஒரு பக்கத்திலே அரசாங்கம் சொல்லுது என்னென்றால் நானே பயங்கரவாதி, நானே இவர்களை சப்போர்ட் பண்ணுறேன். மற்ற பக்கத்திலே எல்டிடி ஆக்கள் அவர்கள் என்னை புரிந்து கொண்டார்கள் தன்னுடைய ஒரு ஒரு அங்கத்தவன் போல. ஆனால் நான் செய்தது வந்து ஒரு குருவாக, ஒரு மக்களின் தலைவனாக மக்கள் குரலை கொடுத்து இவர்கள் செய்வது சரி என்பதை விளங்கப்படுத்தி உலகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் எடுத்துக்காட்டும் பணி.
அந்த இடத்தில் நான் சதீசீலன் உங்களிடம் வருகிறேன். பொது ஃபாதர் கிட்டத்தட்ட அவருக்கு எப்படி ஒரு வயதின் காரணமாக, வாழ்க்கையின் காரணமாக நீண்ட ஒரு நீண்ட ஒரு சாட்சியாக இந்த போராட்ட பாதையில் இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் ஆரம்பத்தில் சொன்னது போன்று புலிகள் பிறப்பதற்கு முன்பதாகவே என்னுடைய வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. கிட்டத்தட்ட அதே விடயத்தை தான் நீங்கள் சொல்ல, அவர்கள் ஆயுத போராட்டத்தை கையில் எடுக்க முன்பது முதலாவது குண்டை தூக்கியது நான் தான் என்பது உங்களுடைய பார்வை. நீங்கள் இன்று பிடிஎஃப் பிரித்தானியாவில் ஒரு நிகழ்வொன்றில் பகிரங்கமாக கொடியேற்ற தயங்குகிற பிடிஎஃப் பிடிஎஃபில் இருந்து லொபி அரசியலை ஆதரிக்கிற அளவுக்கு உங்களில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. ஆனால் ஆயுத போராட்டத்தை எடுத்தவர் நீங்கள், உங்களுக்குள் அந்த மாற்றம் ஏன் நடந்தது? நீங்களும் நீங்களும் இதை சூழல் தானே நிர்பந்தித்தது என்று சொல்கிறீர்கள். அது நீங்கள் வாழ்க்கையின் அனுபவம் காரணமாக இனி இது சாத்தியப்படாது என்கிற முடிவில், என்கிற ஒரு நிலையில் நீங்கள் இந்த அகிம்சை வழிமுறைக்கு வருகின்றீர்கள்.
ஆயுத போராட்டம் தொடங்க வேண்டிய காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஏற்பட்டது. அதற்கு காரணம் அன்றைய அரசியல், தமிழ் அரசியல் கட்சிகள் அவர்களால் அகிம்சை போராட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் சிங்கள பேரினவாத அரசு அதனை செவிசாய்க்கவில்லை, அதனை அடக்குவதற்கு தான் முயற்சித்தது.
இன்றும் சிங்கள அரசு அடக்கத்தான் முயற்சிக்கிறது, இன்றும் சிங்கள அரசு செவிசாய்க்கவில்லை.
தொடர்ந்து
ஆனால் இன்று நீங்கள் பேசுகிற விடயம் ஆயுதம் அல்ல. என்ன காரணம் என்று தான் நான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை அன்றைய அதன் வெளிப்பாடு தான் ஆயுதம். ஆயுதத்தை தவிர இவர்களுக்கு வேறு வழி இல்லை. சிங்களவர்களுக்கு தெரிந்தது ஆயுதம் தான் ஒரு மொழி என்று நான் எனது ஒரு தொலைக்காட்சி ஒரு பத்திரிகை பேட்டியிலே கொடுத்திருந்தேன். அதனால் அதன் பின்பு ஆயுத போராட்டம் என்னால் வளர்க்கப்பட்டது. அப்பொழுது தம்பி பிரபாகரனும் சரி, குட்டிமணி, தங்கத்துரையோ, பின்பு ஏனைய இயக்கங்களும் கூட அதில் இருந்தவர்கள் கூட அன்று ஆரம்ப காலத்திலே தமிழ் மாணவர் பேரவையிலே அங்கத்தவர்களாக இருந்து படிப்படியாக வளர்ந்தவர்கள் தான். எனது சிறைவாசத்துக்கு பின்பு அந்த போராட்டம் முழு வீச்சாக இளைஞர்களாலே எடுத்து வழிநடத்தப்பட்டது.
அவ்வாறு அவர்கள் இளைஞர்கள் அதனை பொறுப்பெடுத்து வழி நடத்துகிற பொழுது உங்களுக்கு மனதுக்குள் சந்தோஷமாக இருந்ததா?
நிச்சயமாக நான் எனக்கு அதிலே பங்கு இன்று வரையும் அதிலே பங்களிப்பு இருக்கின்றது.
நிச்சயமாக சந்தோஷமாக. அந்த போராட்டம் முடிந்த விதத்தில் உங்களுக்கு கவலையும் வந்தது, அந்த அந்த கவலையும் வந்தது.
நிச்சயமாக நிச்சயமாக
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்திய காலகட்டத்தில் நீங்கள் இங்கு அரசியலில் லொபி போன்ற ஒரு மிதவாத அரசியலில் ஈடுபடுகிற அமைப்புகளோடு உங்களை பிணைத்துக் கொள்கிறீர்கள், பிடிஎஃப் போன்ற அமைப்புகளோடு பிணைத்துக் கொள்கிறீர்கள். அவ்வாறு நீங்கள் உங்களை பிணைத்துக் கொள்கிற பொழுதோ ஆரம்பத்தில் நீங்கள் எடுத்த முடிவுக்குரிய காரணங்கள் இன்றும் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி எடுக்கிறீர்கள். என்ன காரணம்?
அதே அந்த பத்திரிகை பேட்டியிலே சொல் சொல்லியிருந்தேன், தமிழர்கள் மீண்டும் ஆயுதத்தை தூக்குவது தூக்குவதா வேண்டாமா என்பதை முடிவு செய்பவர்கள் சிங்களவர்களை ஒழிய நாங்கள் அல்ல. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த ஆகஸ்ட் மாதம் அந்த செய்தியை நான் கூறியிருந்தேன். ஒரு பலம் வாய்ந்த ஆயுத போராட்டம், அதாவது விமானப்படை, கடற்படை, தரைப்படை என்று சொல்லி எங்களுக்கென்று ஒரு பிரதேசம் என்று சொல்லி நாங்கள் ஒரு வீரமான போராட்டம் ஒன்றை நடத்தினாங்கள். ஆனால் அதனை இந்த சர்வதேசம் சேர்ந்துதான் எங்களை இலங்கை அரசுடன் இலங்கைக்கு பக்க பக்கத்துணையாக நின்று இந்தியா தொடக்கம் எங்களை அழித்தொழித்தது என்று அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கிறது.
அவர்கள் இந்த இந்த சர்வதேச நாடுகள் தான் இதனை அழித்தொழித்தார்கள் என்று சொன்னால் நீங்கள் சந்தோஷப்பட்டிருந்த அல்லது நீங்கள் திருப்திப்பட்டிருந்த ஒரு போராட்டம், நீங்கள் லட்சியமாக பார்த்திருந்த ஒரு போராட்டம் அளிக்கப்பட்ட பொழுது உங்களுக்கு அந்த நாடுகள் அரசுகள் மீது எவ்வாறான உணர்ச்சி வந்தது? அவர்கள் மீது கோபம் வந்ததா உங்களுக்கு, அல்லது இப்படி செய்தார்கள் என்று இது வந்தது? என்ன என்ன உணர்வின் பால் நீங்கள் இருந்தீர்கள்?
அவர்கள் எங்களை தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தை புரிந்து கொள்ளவில்லை என்பது என்னுடைய சிந்தனை ஒழிய, தமிழர்கள் பயங்கரவாதிகள் அல்ல, அவர்கள் விடுதலைக்காக போராடியவர்கள். அந்த அந்த மாற்றத்தை தமிழர்களாகிய நாங்கள் சர்வதேச அரசியலை புரிந்து கொள் புரிந்து கொள்ளாமல் செயல்பட்ட விதம்தான் அதனை அதற்கு காரணமாக இருக்கலாம். அதனால் தான்
ஆகவே அவர்கள் சரியாக அதனை புரிந்து கொண்டு செயற்படவில்லை. ஆக நாங்கள் இன்று புரிந்து கொண்டு அவர்களோடு செயற்படுகிறோம் என்கிற நிலையில்தான் இன்று நீங்கள் எடுக்கிற அரசியல் முடிவுக்கு வருகின்றீர்களா நீங்கள்?
அதாவது தொடர்ந்தும் ஆயுத போராட்டம் நடைபெறாத காரணத்தினாலே, அதனை முன்னெடுக்க முடியாத காரணத்தினாலே, அதிலே நாங்கள் முடக்கப்பட்ட காரணத்தினாலே இந்த சர்வதேசம் ஜனநாயக வழியிலே எதை ராஜதந்திர ரீதியாக எதனை நாங்கள் மேக்சிமம், அதாவது அதி உச்சமாக எதனை அடைய முடியும் என்றால் பேச்சுவார்த்தைகள் மூலம்தான். அந்த பேச்சுவார்த்தைகளை இந்த சர்வதேசம்தான் எங்களுக்கு செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும்.
இன்று புலிகள் இருந்திருந்தால் சதீசீலன் அவர்கள், இன்று புலிகள் பலமாக மண்ணிலே இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் ஒரு அரசியலை ஆயுத போராட்டத்தோடு இணைந்ததான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்கள் வைத்துக் கொள்வோம். நின்று நீங்கள் இந்த மேடையில் பேசுகிற இதே கருத்தோடு தான் நீங்கள் இருப்பீர்களா, அல்லது அந்த கருத்தில் மாற்றம் இருந்திருக்குமா?
நிச்சயமாக அதே கருத்தில் தான் நான் அதற்குத்தான் சொன்னேன். மீண்டும்
ஆக இன்று அவர்கள் இருந்து ஒரு போராட்டம் பலமாக நடந்து கொண்டிருந்தாலும் கூட நீங்கள் இந்த சர்வதேச ரீதியாக நீங்கள் கூறுகிற ராஜதந்திரம் என்று கூறுகிற இந்த நாடுகளோடு பேசுகிற அந்த அரசியலைத்தான் நீங்கள் கையில் எடுத்திருப்பீர்கள், அவர்கள் இருந்தாலும் கூட. அப்படித்தான் சொல்ல வருகிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாகத்தான் நான் அதாவது
ஆக சூழல் என்பதை விட நீங்களாக உங்களை இந்த நிலைக்குள் கொண்டு வந்து கொள்கிறீர்கள்.
இல்லை, அதாவது இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் சர்வதேசமயப்படுத்த எங்களுடைய பிரச்சனையை தமிழர்களாகி நாங்கள் தான் அதை சர்வதேசமயப்படுத்தி இருக்கிறோம். பல நாடுகளிலே வந்து குடியேறிய காரணத்தினாலே அது எங்களுடைய கையிலே நாங்கள் இந்த மேற்குலகம் எப்படி எங்களுடைய பிரச்சனையை பார்க்கிறதுன்றது அந்த வழியிலே தான் நாங்களும் பார்க்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இங்கிருந்து கொண்டு நாங்கள் ஆயுத போராட்டத்தை மீண்டும் ஆயுத போராட்டத்தை அங்கே தொடங்குங்கள் என்று சொல்லியோ,
இல்லை இல்லை, நான் அப்படியான ஒரு அப்படியான ஒரு கோணத்துக்கு போகலை. என்னுடைய கேள்வி, நீங்கள் எடுத்திருக்கிற முடிவு, ஒரு நீண்ட அனுபவம் கொண்டவர், நீண்ட இந்த இந்த போராட்டத்தினுடைய பங்காளியாகவும் சாட்சியாகவும் இருந்திருக்கிற நீங்கள் ஒரு முடிவினை எடுக்கிறீர்கள் என்று வருகிற பொழுதோ அந்த முடிவினை விரும்பி இதுதான் சரியானது என்று ஒரு முடிவினை நீங்கள் எடுக்கிறீர்களா, அல்லது வேறு வழி இல்லை என்று இந்த முடிவுக்கு வந்தீர்களா என்பதுதான் அந்த கேள்வியினுடைய அடிப்பொருள்.
அதாவது இயலாமையின் காரணம் அல்ல, வேறு வழி இல்லாமல் இயலாமை அல்ல காரணம். இன்றைய சர்வதேச ஒழுங்கிலே நாங்கள் இதனை செய்ய முடியும். எங்களுடைய தமிழீழ கோரிக்கையை, தமிழர்களுக்கு நாடு வேணும் என்ற அந்த லட்சியத்தை அடைவதற்கு எதனை செய்ய முடியும், அதைத்தான் நாங்கள் இன்று இந்த நாடுகளுடன் நாங்கள் லொபி செய்வதன் மூலமோ, அதாவது குறிப்பாக லண்டனை பொறுத்தவரையிலே இங்கே செய்வதோ, கனடாவிலேயோ அல்லது ஆஸ்திரேலியாவிலேயோ ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலோ, இதனைத்தான் நாங்கள் இதன் மூலமாகவாவது நாங்கள் இதனை அடைவோமா, அடைய வேணும் என்று அடுத்த சந்ததிக்கும் வழிகாட்ட வேணும்.
சரி, அந்த இடத்தில் நான் இங்கே இங்கே வருகிறேன். எங்களோடு அடுத்த தலைமுறை இப்போ எங்களோடு சிவரதன் இணைந்து கொண்டிருக்கிறார். சிவரதன் உண்மையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்த பொழுது பொங்கு தமிழ் அந்த வேலை திட்டம் அல்லது பொங்கு தமிழ் மிக பெரிதாக முன்னெடுக்கப்பட்ட காலகட்டங்களில் அதிலிருந்து பணியாற்றவர். இப்போது இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு வந்து இப்போது பிரித்தானிய தமிழர் பேரவையோடு தன்னுடைய இந்த தன்னுடைய அரசியல் பங்களிப்பினை செய்து கொண்டு வருகிறார். லண்டனில் நடக்கிற முள்ளிவாய்க்கால் நிகழ்வு பற்றி தான் நீங்கள் பேச வந்தீர்கள், கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். இருந்தால் நேரடியாக இவர்கள் சம்பந்தப்பட்ட இந்த விடயத்தில் நீங்கள் பொங்கு தமிழ் என்கிற விடுதலை புலிகள் அங்கே விடுதலை புலிகள் அங்கே பலமாக இருந்த காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஒன்றியம் இதனை முன்னெடுக்கிறது. நீங்கள் பங்காளியாக இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கே லண்டனுக்கு வந்த பிறகு பிடிஎஃப் ஓடு இணைந்து கொள்கிறீர்கள். உங்களுக்கு இந்த இதுவும் நீங்கள் உங்களை போன்றவர்கள் இங்கே வந்து நீங்கள் எடுத்த சாய்ஸ் தானா இது வந்து இந்த லொபி என்பதுதான் எங்களுக்கு விடுதலைக்குரிய பொருத்தமான வழி என்கிற முடிவில் தான் நீங்களும் வருகிறீர்கள்.
நிச்சயமாக. ஏன்னா ஆயுத போராட்டம் முடிவடைந்த பின் தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ம்.
ஆயுத போராட்டம் முடிவடைந்த பின் தமிழருக்கான அழிவுகளை நிறுத்தி தமிழருக்கு கிடைக்கக்கூடிய மேக்சிமம் தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலைமை எங்களுக்கு சர்வதேச, அதாவது உலகமய உலகமயமாதல் கொள்கையின்படி நாங்கள் சர்வதேச மாற்றங்களுக்கு ஏற்ற எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ பொங்கு தமிழ் நடந்த பொழுது நம்பித்தான் அதில் போனீங்களா? இந்த பொங்கு தமிழ் என்பது மக்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது என்கிற அடிப்படையில் நம்பி விரும்பித்தான் அதில் நீங்கள் வேலை செய்தீங்க?
நிச்சயமாக.
ம்.
தமிழ் எங்களை
யாழ் பல்கலைக்கழக சமூகம் அந்த காலத்தில் ஒரு பொங்கு தமிழ் போன்ற ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு பதிலாக இந்தியாவிடம் சென்று லொபி பண்ணி இருக்கலாம் இல்லையா? ஏன் பொங்கு தமிழ் என்கிற ஒன்றை நடத்தியது அப்படியாக இருந்தால்?
எங்களுக்கான தமிழருக்கான ஏகபோக பிரதிநிதிகளாக நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டிருந்த நாங்கள் அவர்களது கோரிக்கைகளும் அவர்களது உரிமைகளும் எங்களுக்கான உரிமைகளாக இருந்தன.
ம். ம்.
அவர்களது வேண்டுகோளை மக்களாக சொல்ல வேண்டும் என்றதற்காக மக்களுக்கான அந்த போராட்டத்தை நாங்கள் செய்த நாங்கள்.
ம்.
அதாவது சர்வதேசம் தமிழீழ விடுதலை புலிகள் மட்டும்தான் சுயநிர்ணய உரிமையை கேட்குது, நாட்டை கேட்குது என்று அவர்களை நோக்கி காயம் நடத்தி கொண்டிருந்த வேளை அது இல்லை, இது மக்களாக செய்கிறார்கள் என்று சொல்வதற்காக செய்யப்பட்டதுதான் பொங்கு தமிழ். அது நாங்கள் தமிழீழ விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு செய்த ஒரு நிகழ்வு. ஆனால் இன்று வந்து
இந்த விடயம் என்னென்றால், கேள்வி என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போது புலிகள் ஒருபுறம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தாலும் அது ஒரு பயங்கரவாத பட்டியலுக்குள் போடப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய கோரிக்கையாக அது போய்விடக்கூடாது என்பதற்காக ஒரு படித்த யாழ் பல்கலை சமூகத்தை சார்ந்தவர்கள் மக்களுடைய கோரிக்கை தான் இது என்கிற ஒரு அடிப்படையில் இந்த பொங்கு தமிழை முன்வைக்கிறார்.
நிச்சயம்
ஒரு எழுச்சி நிகழ்வாக, மக்கள் போராட்டமாக, மக்களை இணைத்து கொண்ட ஒரு வடிவத்தில் அது முன்வைக்கப்படுகிறது.
நிச்சயமாக
ஆக அங்கு புலிகளுடைய கோரிக்கையும் புலிகளும் நியாயப்படுத்தப்படுகிறார்கள், அவர்கள் மக்களிலிருந்து அந்நியப்படுத்தப்படவில்லை என்கிற ஒரு நிலை உருவாக்கப்படுவதாக போகிறது. ஆனால் இன்று இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள் எல்லாம் நாங்கள் புலிகள் இல்லை என்று புலிகளிலிருந்து தங்களை அந்நியப்படுத்திக் கொள்வதற்காக, அவர்கள் வேறு நாங்கள் வேறு என்று அந்நியப்படுத்திக் கொள்கிற அமைப்புகளாகத்தான் வெளிநாடுகள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கின்றன. அப்போது நீங்கள் நீங்கள் முன்பு நீங்கள் நினைத்ததுக்கு இப்போது நினைப்பதற்கு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது இல்லையா?
இல்லை, எப்பொழுது புலிகளை வேறு என்று சொல்வதற்கு பதிலாக
ம்.
புலிகளின் கோரிக்கைகள் இதுகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ம்.
புலிகளோட கோரிக்கை தான் நாங்களும் கேட்கிறோம். அவர்கள் கேட்டது தமிழீழ தாயகம், நாங்களும் தமிழர்கள் தாகம் தமிழர் தாயகம் என்கிறோம். அவர்கள் புலிகளும் தாகம் தமிழர் தாயம் என்கிறார்கள், நாங்கள் தமிழர்கள் தாகம் தாய தமிழர் தமிழர் தாயம் என்று தான் என்றும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த போகிற வழியில் சின்ன மாற்றம் இருக்கிறது. அதாவது
அப்போ இங்கே ஒரு பிரித்தானியாவில் ஒரு பொங்கு தமிழை அல்லது அது போன்ற ஒன்றுகள் நடத்த வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் உங்களுக்கு இருக்கிறதா?
நிச்சயமாக அப்படி ஒரு மக்கள் மக்களை ஒன்று திரட்டி, எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி ஒரு பெரிய ஒரு தமிழ் மக்கள் ஒரு பெரிய புரட்சி மாதிரி ஒரு இதை ஒன்று செய்யணும் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு வந்த நேரத்தில் இருந்தது.
இருக்கிறது. ம்.
அதன்படி தான் நாங்கள்
வந்த நேரத்தில் இருந்தது. இப்போ என்ன ஆச்சு அதுக்கு?
இல்லை, எப்பவும் இருக்கிறது, எப்பவும் இருக்கிறது.
ம்.
ஆனால் இங்குள்ள அமைப்புகள் ஒன்று சேருமா என்பது எனக்கு நிச்சயமில்லை.
தெரியவில்லை. இப்போது இப்போது நீங்கள் நீங்கள் பிரித்தானிய தமிழர் பேரவையில் இருக்கிறீர்கள், ஊரில் இருக்கிற விடயங்களை பார்த்திருக்கிறீர்கள். ஒரு கேள்வி, இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள் தமிழர்களுக்கு உச்சபட்சமான ஒரு நிலைமையை பெற்றுக்கொள்வதற்கு பேச்சுவார்த்தை ஊடாக இந்த முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் செய்கிற பல வேலை திட்டங்கள், நீங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதனை தாண்டி Srilanka வினுடைய அதிபரை சந்திக்கிற அளவுக்கு, Srilanka வினுடைய வெளிவிவகார அமைச்சரை சந்திக்கிற அளவுக்கு, அல்லது உலகத்தில் அமெரிக்காவினுடைய வெளிவிவகார செயலாளர் பல உச்சமான பட்சவர்களை சந்தி பேசுகிற வேலையை ஜிடிஎஃப் ஏற்கனவே செய்துவிட்டது இல்லையா? ஆக இப்போ நீங்கள் உங்களுடைய அடுத்த கட்ட லட்சியம் ஜிடிஎஃப் போன்று வருவதாக இருக்க வேண்டும். அப்படித்தான் இருக்க வேண்டும் இல்லையா வளர்ச்சி என்றால்?
ஜிடிஎஃப் போல இருக்கணும் என்று ஜிடிஎஃப் தாங்கள் கோரிக்கை என்னவென்று இதுவரை தெளிவாக சொன்னார்களோ தெரியவில்லை.
ம் கேளுங்க, ஃபாதர் பக்கத்தில் இருக்காரு. ஃபாதர், உங்களுக்கு கோரிக்கை என்னவென்று நீங்கள் இதுவரைக்கும் சொல்லவில்லை.
அதைத்தான் கதைக்கிறார்களா என்று அவர்கள் சொல்லவில்லை. எங்களுக்கு இப்போ tamilar என்றால் தமிழர் தாயகம், எங்களுக்கு இதுதான் தேவை என்று கதைக்கிறார்களா எங்களுக்கு தெரியவில்லை.
ம் ம்
ஆனால் நாங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது பிரித்தானிய அரசாங்கங்களூடாகவும் ஏனைய சர்வதேச நாட்டு அரசாங்கங்களூடாகவும் கேட்டுக்கொண்டிருக்கிறது தமிழருக்குரிய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய தமிழருடைய நிலப்பரப்பு.
ம் உண்மையில் இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக பேச வேண்டும். எங்களோடு பொன் சத்யசீலன், ஃபாதர் எச் இமானுவேல் சிவரதன் ஆகியோர் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். சின்னதாக ஒரு விளம்பர இடைவேளைக்கு சென்று அதன் பிறகு சில முக்கியமான விடயங்களை பார்க்கவிருக்கிறோம். காத்திருங்கள், சில நிமிடங்களில் மீண்டும் சந்திக்கலாம்.